Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேருக்கு முடி ரொம்பவே ஃப்ரீஸியாக இருக்குது, சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஹேரில் ஃப்ரீசினஸை கண்ட்ரோல் பண்ணலாம். இதுக்கு நமக்கு பழுத்த வாழைப்பழம் தான் தேவை. உங்கள் hair லென்த்தை பொறுத்து எடுத்துக்கோங்க. பெரிய வாழைப்பழமாக இருந்தால் ஒன்று போதும், சின்ன வாழைப்பழமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. பனானாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் மாற்றிடுங்க. அது கூட தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் இல்லைன்னா தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் ஒரு எக்கை உடச்சி ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பிளெண்ட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஸ்கேல்ப்லேருந்து hair எண்டு வரைக்கும் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறம் மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி பண்ணுறனால நேச்சுரலாகவே உங்கள் hair நல்லா சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். இன்னொன்று, உங்கள் ஹேரோட ஃப்ரீசினஸை கண்ட்ரோல் பண்ணும். hair நேச்சுரலாகவே நல்லா ஷைனிங்காகவும் அப்படியே உங்களுக்கு பார்க்கவே சீப்பு வச்சிங்கன்னா வழுக்கிட்டு போகும், அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு ரிசல்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks friends, thanks for வாட்சிங்.